கருதுறாங்க என்றால் அதுக்கு உரிமை அவங்களுக்கு இருக்குது. அடுத்தவங்கள திணிக்கக்கூடாது. பசுவை நீங்க போய் யாரும் புனிதமா கருதாதுன்னு சொல்லப்படலை. இந்த பசுவை வந்து வளர்க்குறது விவசாயி தான். அவனுக்கு பால் கறக்கலைன்ற உடனே விற்கிறது அவன் தான் விற்கிறான். அடிமாட்டுக்கு போகுதுன்னு தெரிஞ்சு விற்கிறவனும் இந்து விவசாயி தான். அவன் தெய்வமா கருதி அதை வந்து காப்பாற்றவன் தயாரா இல்லை. அவன் நஷ்டப்படுவான். லாபம் பால் கறக்கும் போது அந்த மாட்டை வளர்ப்பானே தவிர பால் இல்லைன்னா அதுக்கு தீனி போட்டுக்கிட்டு அதை காப்பாத்துறது அவனுக்கு அவனுடைய வருமானத்துக்கு சாத்தியப்படாது. அப்ப அவங்கெல்லாம் இந்து விவசாயி தானே அதிகமா அந்த பசுக்களை விற்கிறாங்க, விற்க போய் தானே வாங்குறோம். அப்படிங்கிறதுனால அனைவரும் இந்துக்களும் அப்படி கருதுறாங்க என்பது ஒரு மாய தோற்றமா கொண்டு வர்றாங்க. இது வந்து நாட்டுக்கு பெரிய பின்னடைவாகும். எங்களுக்கு ஒரு பெரிய ஆடு இல்லாட்டி மாட்டை தின்ட்டு போயிடுவோம், மாடு இல்லைன்னா ஆட்டை சாப்பிட்டு போயிடுவோம். பெரிய மேட்ரு கிடையாது இது. நாங்க சொல்வது நாட்டை பெருசா பாதிக்கும். பொருளாதார ரீதியா லெதர் பிசினஸ் பாதிக்கும், தோல் ஏற்றுமதி தான் அந்நிய செலாவணி அதிகமா நமக்கு பெற்று தருகிறது, அது பாதிக்கும். பெல்ட்ல இருந்து ஷூல இருந்து எல்லாமே வந்து நம்ம அதுல தான் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம், அதெல்லாம் பாதிக்கும். அதை நம்பி லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, அந்தந்த தொழில்களை சார்ந்து அவங்கெல்லாம் பாதிக்கப்படுவாங்க. மாடை யாரும் வளர்க்க மாட்டாங்க இனிமே. முதல் விஷயம் என்னன்னா, அவங்க மாட்டை பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க. மாட்டை எதுக்கு நம்ம வளர்க்குறோம்? லாபம் இருக்க போய் தான் வளர்க்குறோம். அதுவா விட்டா வளராது. சிங்கம் புலி வளரவா செய்யுது? அது வனவிலங்கா இருந்தா கூட மனிதன் பெருக்குவதற்கு முயற்சி பண்ணா தான் அது பெருகுமே தவிர, அதை இயல்பா விட்டோம்னா அருகி சுருங்கி எத்தனை புலி இருக்குன்னு எண்ணி சொல்றாங்க. அப்ப மாட்டை வந்து எனக்கு லாபம் இல்லை, இந்த மாட்டை வந்து வயசா போயிட்டா எனக்கு வச்சுக்கிற முடியாதுன்னு சொன்னா அதை ஏன் நான் வளர்க்குறேன், நஷ்டமா போயிடும் சொல்லி மாடு வாங்கவே மாட்டேன். விவசாயிகள் மாடு வாங்கி வளர்க்கலன்னு சொன்னா மாடே நாட்டுல இல்லாம போயிடும். உலகத்துல வணங்குறதுக்கு பசு கிடைக்காத அப்புறம் இது சாப்பிடக்கூடிய பிராணிகள் தான் நீங்க பெருகிறது நீங்க பாக்கலாம். கோழிலாம் அன்னைக்கெல்லாம் கிடைக்காது, இன்னைக்கு லட்சக்கணக்கான கோழி கிடைக்குது. காரணம் என்ன? சாப்பிட சாப்பிட என்ன செய்யறான், பெருக்கிறதுக்கு உள்ள வேலைகளை மனிதன் தான் செய்யறான். அப்ப மனிதன் தான் இதை எந்த பெருக்கிறாங்கிறத விளங்காம இதை சட்டம் கொண்டு வந்தார்களே ஆனால் மாடு என்கிற ஒரு இனம் இருக்கவே செய்யாது. இவர்கள் வணங்குவதற்கு பசுவும் இருக்காது. பொருளாதார ரீதியா பயங்கரமான ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டுவிடும். விவசாயிகள் கடுமையா பாதிக்கப்படுவாங்க என்ற கோணத்துல உள்ளதுனாலதான் நாங்க மௌனம் காக்குறோம். சரி, நீங்க உங்க விளைவை நீங்க அனுபவிங்க, எங்களுக்கு மாடு தின்ற கட்டாயமா? மாடு சாப்பிட்டு தான் சாப்பிட்றதுக்கு ஒரு அனுமதி இருக்கே தவிர மாடு சாப்பிடாட்டி சும்மா கத்திரிக்காய் நாங்க சாப்பிடலாமே சட்டத்துல தடையா இருக்குது. அதனால இவங்க எங்களுக்கு எதிராக நினைத்து கொண்டு அவங்களுக்கு எதிராகவே செய்யறாங்க. நாட்டு மக்கள் அனைத்து இந்து மக்களுக்கும் எதிராகத்தான் இதை வந்து கொண்டு வர்றாங்க. விலைவாசி வேற ஏறும். நிறந்து எல்லா பொருளையும் வாங்கும் பொழுது விலைவாசி குறையும். மாடு இருந்தவன்லாம் கத்திரிக்காய்க்கு வந்தானா கத்திரிக்காய் 2 மடங்கு விலை ஏறிடும்ல. அப்ப எல்லா பொருளும் நிறந்து இருந்தா தானே அவங்க சைவ உணவுக்காரங்களுக்கும் அது லாபமா இருக்கும், அவங்களும் பாதிக்கப்படுவாங்க, விலைவாசி எல்லாம் ஏறும்.
ஸோ நீங்க சைவ உணவுக்காரங்களோட விலைவாசி கட்டுக்குள்ள இருக்கணுன்ற ஒரு எண்ணத்திலே இந்த ஆர்குமெண்ட்டை வைக்கிறீங்க.
அதுவும் ஒன்று, அது மட்டும் இல்லை, அதுவும் ஒன்று.
சரி சரி.
சரி.